அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் முதல் நாளும் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டிற்கான இந்த புரட்டாசி ஒன்று ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னதுமே திருவண்ணாமலை கிரிவலம் நமக்கு முதல்ல ஞாபகம் வரும். அந்த வகையில் இறைவன் ஜோதி வடிவமானவன் என உலகுக்கு எடுத்துரைக்கக்கூடிய தலம் தான் திருவண்ணாமலை. சிவனே கதி என்று அவரை சரணடைந்து உண்மையான பக்தியோடு கிரிவலம் சென்றோம் அப்படின்னா இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளும் தருவதோடு வாழ்க்கைக்கு பிறகு முக்தி அப்படிங்கிற பெரும் பேற்றையும் அருளக்கூடிய தலம் தான் இந்த திருத்தலம் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி திருவண்ணாமலையினுடைய சிறப்புகளை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த இறைவனை மனதார நினைத்தோம் அப்படின்னாலே நமக்கு முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு பௌர்ணமி நாட்கள் எல்லா பௌர்ணமியுமே சிறப்பு தான். அதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. அதில் குறிப்பிட்டு புரட்டாசி ஒன்றாம் நாள் புரட்டாசியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது இன்னமும் சிறப்பு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலையாருக்கு போற்றி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்லதொரு பிடித்ததாகவும் பயன் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுபோல் நீங்களும் இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தில் கலந்து கொண்டு இருக்கீங்க அல்லது ஏற்கனவே நீங்கள் கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களையும் கருத்துக்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வு காணணும், நான் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அங்கு அனைவருக்குமே நல்ல ஒரு பலன் சொல்லப்படுது. நீங்கள் நேரில் தான் போய் கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் தொலைபேசி எண் மூலமாகவே தொடர்பு கொண்டு பேசலாம். இந்த வீடியோவுக்கு கீழே தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். சரி, நாம் இந்த பௌர்ணமியும் திருவண்ணாமலையும் இதை பற்றி பார்க்கலாம். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய திருத்தலம் தான் திருவண்ணாமலை அப்படின்னு பார்த்தோம். இந்த உலகில் பல மூலைகளில் இருக்கக்கூடிய சித்த புருஷர்களையும் ஞானிகளையும் தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஆன்மீக தலம் தான் திருவண்ணாமலை அப்படின்னே சொல்லலாங்க. இன்னைக்கும் சித்தர்கள் பூமி அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தான். அந்த மலையே சிவமாக காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த மலை தான் சிவபெருமான், சிவலிங்கம் அப்படின்னு நாம் எண்ணி தான் அந்த சிவனை சுற்றி கிரிவலம் வரோம். நம்ம வரும்போது அப்படி அவர் ஒருவரை மட்டும் நம்ம சுற்றி கிரிவலம் வரலைங்க. அந்த மலையை சுற்றி ஏராளமான சித்த புருஷர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான லிங்கங்கள் இருக்குது. அவை அனைற்றையும் நாம் சுற்றி வர்றதால தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்குமே அந்த திருவண்ணாமலையை சுற்றி லட்சக்கணக்கான சித்த புருஷர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சித்தர்கள் எந்த வடிவில் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கே தெரியாதான். நம்மளுடைய கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் அங்கு நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய இந்த தலம் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஆன்மீக சிறப்புகளையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இங்கு சிவனே மலையாக வீற்றி இருக்கிறதால தான் கிரிவலம் வருவது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. சாதாரணமாக சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய மலைக்கோவில்கள் அனைத்திலுமே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நிறைய பக்தர்கள் கிரிவலம் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அருணகிரிநாதர் முதல் ரமண மகரிஷி வரை ஆயிரக்கணக்கான ஆன்மீக சான்றோர்களை போற்றி கொண்டாடக்கூடிய திருத்தலம் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களுமே கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நாட்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட குறிப்பிட்ட திதி, கிழமை, நேரம், நட்சத்திரம் ஆகிய சமயங்களில் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை தரிசித்தோம் அப்படின்னா அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மாறுபடும். அப்படி பௌர்ணமி திதியும் நிலவு ஒளியில் கிரிவலம் செல்வது மிக மிக உயர்ந்த புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாத தொடக்கம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். பௌர்ணமியில் கிரிவலம் செல்றவங்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். நலன்கள் மட்டும் இல்லாமல் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சிவனுடைய அருளை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய இடமாகவும் இந்த திருவண்ணாமலை தலம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சரி, இந்த ஆண்டு என்ன அப்படி ஒரு தனி சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பௌர்ணமியானது செப்டம்பர் 17ஆம் தேதி வந்திருக்கு. இந்த செப்டம்பர் 17ஆம் தேதி காலை 11:22 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 9 மணி வரை பௌர்ணமி திதி இருக்கும். இந்த செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆண்டு புரட்டாசி மாத பிறப்பாகவும் அமைந்திருக்கிறதால தான் மிக மிக சிறப்பு. பௌர்ணமி என்பதால் சிவனையும் சத்யநாராயணரையும், புரட்டாசி முதல் நாள் என்பதால் பெருமாளையும், செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகப்பெருமானையும் இந்த நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாக மாத பிறப்பு மற்றும் பௌர்ணமியில் கிரிவலம் செல்வதால் மற்ற நாட்களில் கிரிவலம் செல்வதை விட அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு இரண்டுமே சேர்ந்து வர்றதால இந்த கிரிவலம் செல்வது இரட்டிப்பு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த செப்டம்பர் 17ஆம் தேதி காலை 11:22 மணிக்கு தான் pournami திதி துவங்குகிறதுன்னு பார்த்தோம். பொதுவாகவே சூரிய உதய நேரத்தின் போது இருக்கக்கூடிய திதியை தான் அன்றைய நாளுக்கான திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்வது வழக்கம். அதன் அடிப்படையில் பார்த்தா செப்டம்பர் 18ஆம் தேதியை பௌர்ணமியாக கருதணும். ஆனால் pournami என்பது நிலவை அடிப்படையாக கொண்ட நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் எந்த நாளில் மாலை நேரத்தில் pournami திதியும் முழு நிலவின் தரிசனமும் கிடைக்கிறதோ அதுவே pournami திதியாக கணக்கிடப்படுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 17ஆம் தேதி மாலை தான் pournami திதியும் முழு நிலவும் சேர்ந்து இருக்கக்கூடியது. செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 9:10 மணியோடு pournami திதி நிறைவடைகிறது அப்படின்னு சொல்லலாம். 2024ஆம் ஆண்டு இந்த திருவண்ணாமலை pournami கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் செப்டம்பர் 17ஆம் தேதி காலை 11:44 மணிக்கு துவங்கி அடுத்த நாளான 18ஆம் தேதி 8:04 மணிக்குள்ளாக கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதுவே கிரிவலம் செல்ல ஏற்ற நேரமாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமாக தெரிவித்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் pournami நிலவினுடைய முழு ஆற்றலும் தெய்வீக அதிர்வலைகளையும் கிரிவல பாதையில் நிறைந்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. இந்த நேரத்தில் நம்ம போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கக்கூடிய நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த திருவண்ணாமலை போகிறதுக்காக நிறைய சிறப்பு பேருந்துகள் கூட விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த நாளில் நாம் கிரிவலம் சென்றோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரும் மாற்றங்களை பெறலாம் அப்படிங்கிறது தான் அனைவருடைய நம்பிக்கையும். அதனால் குறிப்பிட்டு இந்த நாளில் நிறைய பக்தர்கள் வருவாங்க அப்படின்னும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. மேலும் நாம் இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட சக்திகளும் விலகும் என்பதும் மிக பெரும் நம்பிக்கை. pournami நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த நாம் மந்திரங்களை சொல்லி அவருடைய பெயரை சொல்லி நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யலாங்க. அதே போல் நாம் 15 நிமிடம் அவருடைய மந்திரத்தை சொல்லி அமைதியாக இருந்து வழிபாடு செய்தாலே கூட போதுமானது. அடுத்த pournami தினத்துக்குள்ளே நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. pournami நாளில் மட்டும் நாம் அவருடைய வழிபாடு கிரிவலம் இவையெல்லாம் செய்வது மட்டும் கிடையாதுங்க, எல்லா நாள்லையுமே மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது தான். குறிப்பிட்டு நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி அவருடைய நாமத்தை சொல்லி அவருக்கான மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழ இருக்கக்கூடியதா இந்த நாள் நமக்கு நிச்சயமாக இருக்கிறதுக்கான உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆன்மீக தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். pournami திதி அன்னைக்கு அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்வதும் ரொம்ப சிறப்பு தான். pournami அப்படின்னு சொன்னாலே செய்ய வேண்டிய வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. சூரிய நிலவு வானத்தில் வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி அவருக்கான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா பௌர்ணமி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து அந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட நாளில் தியானம் இவையெல்லாம் மேற்கொள்வது மேலும் சிறப்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முழுக்க முழுக்க சிவபெருமானுடைய அருள் கிடைக்க வாழ்த்துகிறேன். ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் girivalam செல்வதையும் பௌர்ணமி வழிபாடு பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.